கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து பூரணமாக உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் சாராள் டக்கர். இவருடைய நாடு இங்கிலாந்து, இவருடைய தரிசன பூமி இந்தியா. சேவை செய்வதற்கு ஊனம் ஒரு தடையே இல்லை. மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்பார்கள். ஆம், நமது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களுமே பிறர் வாழ்வை உயர்த்த உன்னத கருவிகளாகும். 1887ஆம் ஆண்டு ஜான் டக்கர் என்ற மிஷனரி பாளையங்கோட்டையில் பணிபுரிந்து கொண்டிருந்தார். இவர் ஆத்தும அறுவடை வீரர். தன் சொல் செயல் அனைத்திலும் இயேசுவை பிறருக்கு காண்பித்து மக்களை நற்செய்தியின் பாதையில் நலமாக வழிநடத்தி கொண்டிருந்தார். இவருக்கு ஒரு சகோதரி, பெயர் சாராள் டக்கர். கால் ஊனமுற்றவர். கால் ஊனமே தவிர மனம் ஊனமில்லை. இவரை சுற்றிலும் எப்பொழுதுமே தோழிகள் பட்டாளம் நிறைந்திருக்கும். ஏனெனில் இவர் அன்புடன் பேசும் வார்த்தைகளை அவர்கள் தம்மை மறந்து கேட்டுக்கொண்டிருப்பர். தேன் சொட்டும் வார்த்தைகளுக்கு சொந்தக்காரர் இவர். கருணையே நிறைந்தவர். ஒரு நாள் ஜான் டக்கர் தன் சகோதரிக்கு ஒரு கடிதம் எழுதினார். அக்கடிதத்தில் தமிழ்நாட்டு பெண்கள் கல்வி அறிவு இல்லாமல் மிகவும் இழிவாக நடத்தப்படுகிறார்கள், அவர்களின் அவல நிலையை சொல்ல வார்த்தைகளே இல்லை என்று குறிப்பிட்டிருந்தார். சாராள் டக்கர் இக்கடிதத்தை தன் தோழிகளுக்கு வாசித்து காட்டினார். தோழிகள் அனைவரும் சாராளின் தீர்மானத்தை எதிர்நோக்கி காத்திருந்தனர். அனைவரும் முழங்கால் படியிட்டனர். தமிழ்நாட்டு பெண்களின் நலனுக்காக தங்களை அர்ப்பணித்தனர். தங்கள் வருமானத்தின் பகுதியை இம்மக்களின் நலனுக்காக செலவிட தீர்மானித்தனர். இவர்கள் தீர்மானத்தில் பேரடி விழுந்தது. ஆம், அவ்வருடமே சாராள் டக்கர் இவ்வுலகம் விட்டு விண்ணகம் சென்றார். சிநேகிதி தோழிகள் கூடினர். அழுவதற்கு பதிலாக ஆர்வம் கொண்டனர். 268 பவுன் 17 ஷில்லிங் பணம் சேர்ந்தது.
ஜான் டக்கர் ஐயருக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. சாராள் டக்கர் ஸ்தாபனம் உருவானது. இன்றும் திருநெல்வேலியில் அநேக ஆசிரியர்களை பயிற்றுவிக்கும் ஆசிரியர் பயிற்சி பள்ளி இதனால் உருவானது. அன்பானவர்களே, கிறிஸ்துவின் பணிக்கு உங்களின் ஊனம் ஒரு தடையாக உள்ளதோ? பவுல் இவ்விதமாகச் சொல்லுகிறார், உற்சாகமாய் கொடுக்கிறவனிடத்தில் தேவன் பிரியமாய் இருக்கின்றார். அன்பானவர்களே, இந்த சாராள் டக்கர் சரீரத்திலே ஊனம் இருந்தாலும் மனதில் ஊனமில்லை. தன் சகோதரன் தமிழ்நாட்டு பெண்கள் இழிவாக நடத்தப்படுகிறார்கள் என்ற செய்தியை கேட்டவுடனே அவர்களுடைய வாழ்வின் முன்னேற்றத்திற்காக நாம் என்ன செய்யலாம் என்று சிந்தித்து ஜெபித்து தன் தோழிகளோடு அந்த காரியத்தை பகிர்ந்து கொண்டு, இவர்களுக்காக நாம் உதவி செய்வோம், இவர்களுடைய படிப்பறிவுக்காக நாம் எந்தெந்த வகையிலெல்லாம் செயல்பட முடியும் என்பதை உடனடியாக தீர்மானித்து முடிவெடுத்து அதற்கான காரியங்களை செய்ய துவங்குகின்றனர். ஆரம்பித்தார். ஆனால் முடிக்கும் நேரம் வரை அவரால் உயிர் வாழ முடியவில்லை. அதற்கு முன்பாகவே அவர் கர்த்தருக்குள் நித்திரையடைந்தார். ஆனால் இந்த சாராள் டக்கர் எடுத்த அந்த முடிவை அவருடைய தோழிகளுடைய இருதயத்தில் ஆழமாய் பதிந்திருந்தது. அவர்கள் அதை முழுவதுமாக செய்து முடித்தார்கள். அன்பானவர்களே, நாம் நல்ல சிந்தைகளை நாம் இருதயத்தில் சிந்தித்து அதற்கு ஒரு நல்ல முடிவை கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்கின்ற பொழுது கர்த்தர் அதற்கான வாசல்களை திறந்து கொடுக்கின்றார். அநேக நேரங்களிலே நாம் நற்காரியங்களை செய்வதற்கு என்னிடத்தில் பணம் இல்லை, திறமை இல்லை, ஆட்கள் இல்லை, நான் யாரிடம் போய் உதவிகளை கேட்பேன், யார் இதை எனக்கு செய்வார்கள், இல்லை என்றால் என் சரீரத்தில் இந்த சாராள் டக்கலை போல ஊனம் இருக்கிறது, குறைபாடு இருக்கிறது, நான் இதையெல்லாம் செய்ய முடியுமா என்று நாம் அநேக நேரங்களில் சிந்திக்கின்றோம். இந்த சாராள் டக்கர் மூலமாக கர்த்தர் நமக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம் என்ன தெரியுமா? கர்த்தரால் செய்யக்கூடாத அதிசயமான பெரிய காரியம் ஒன்றும் இல்லை என்பதுதான். நீங்களும் நானும் செய்ய வேண்டியது ஒன்றே ஒன்றுதான். நமக்குள் நல்லதை செய்ய வேண்டும், நன்மையானதை செய்ய வேண்டும். பிறருடைய ஆத்துமா கெட்டு போகாமல் நித்திய வாழ்வை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற ஆதாங்கம் நமக்கு வேண்டும். அது ஒன்றே நம் இருதயத்தில் இருந்தால் போதும். அதை நாம் சிந்தித்து கர்த்தருடைய பாதத்தில் நாம் ஜெபிக்கும் பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து அதற்கான வாசலை திறந்து கொடுக்கின்றார். ஆம், அப்படிதான் அநேக ஊழியர்கள் கர்த்தருடைய ஊழியத்தை மிக சிறப்பாக இந்த உலகத்திலே செய்து முடித்திருக்கின்றார்கள். இன்றும் அதே கர்த்தர் நம் மூலமாகவும் அவ்விதமான பெரிய காரியங்களை செய்ய வல்லமையுள்ளவராயிருக்கிறார். நீங்களும் நானும் நம் உள்ளத்தில் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய சிந்திப்போம். அதை கர்த்தருடைய சமூகத்தில் ஜெபத்தில் வைப்போம். கர்த்தர் நம்மையும் எடுத்து பயன்படுத்துவார். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி யோபு 1-2 அதிகாரங்கள், யோனா 2-3 அதிகாரங்கள், எபிரேயர் 8-9 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.